ஒரு மனுஷன் வாழ்க்கையில உயர்வதற்கு கை கொடுப்பது கல்வியா, பணமா, உறவா, கடின உழைப்பான்னு கேட்டா நான் சொல்லுவேன், கை கொடுப்பது உறவு தான். அந்த அக்கா உழைப்பு உழைப்புன்னு பேசுனாங்க, இந்த அக்கா பணம் பணம்னு பேசுனாங்க. உழைச்சு உழைச்சு யாருக்கு மேடம் கொடுக்க போறாங்க? பணம் சம்பாரிச்சு சம்பாரிச்சு யாருக்கு கொடுக்க போறாங்க? உறவுக்காரர்களுக்கு தானே. ஒரு மனுஷனுக்கு முகவரியை தருவது உறவு தான். இப்படி தாங்க மேடம் எங்க அப்பா பிறந்து வளர்ந்த கிராமத்துக்கு நான் போயிருந்தேன். அங்க ஒரு தாத்தா கூப்பிட்டு நீ யாருமான்னு கேட்டாரு. நான் சுல்தானா ஃபர்வின்னு சொன்னேன். மறுபடியும் நீ யாருமான்னு கேட்டாரு. நான் ஆறாவது படிக்கிறேன்னு சொன்னேன். மறுபடியும் நீ யாருமான்னு கேட்டாரு. நான் கிணத்து கடவுல இருந்து வந்தேன்னு சொன்னேன். இந்த மாதிரிலாம் சொன்னா எனக்கு புரியாது, உங்க அப்பா பேரை சொல்லு, உங்க தாத்தா பேரை சொல்லுன்னு சொன்னாரு. என்னுடைய அப்பா பேரையும் தாத்தா பேரையும் சொன்னேன். அப்பா அவர் முகத்துல தெரிஞ்சதே சந்தோஷம். அட, அவரோட மகளா நீ, அவரோட பேத்தியா நீன்னு அவர் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் என்னை அன்பா கவனிச்சாரு. இது என்னங்க மேடம் இன்னொரு விஷயம் இருக்குது. நான் சின்ன வயசுல எல்கேஜி படிச்சுட்டு இருக்கிறப்போ,
இப்போ வந்து நாற்பது வயசு ஆகுது, சின்ன வயசு இல்லையாமா.
நான் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருக்கிறப்ப எங்க தாத்தா வந்தார். நான் பேக் எடுக்க போனேன். என்னம்மா இவ்வளவு வெயிட்ட நீ தூக்குற, நான் எடுத்துக்கிறேன்னு சொன்னாரு. வேண்டாம் தாத்தா, நானே எடுத்துக்கிறேன்னு சொல்லி தோல்ல மாட்டிக்கிட்டேன். நான் லஞ்ச் பேக் எடுக்க போனேன். குடுமா நான் எடுத்துக்கிறேன்னு சொன்னாரு. வேண்டாம் தாத்தா, நானே எடுத்துக்கிறேன்னு சொல்லி மாட்டிக்கிட்டேன். ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எடுக்க போனேன். இதவாவது குடுமா நான் எடுத்துக்கிறேன்னு சொன்னாரு. வேண்டாம் தாத்தா, உங்களுக்கு எதுக்கு தாத்தா சிரமம்னு சொல்லி நானே எடுத்து மாட்டிக்கிட்டேன். எல்லாம் மாட்டிக்கிட்டு தாத்தா இப்ப என்ன தூக்கிக்கோங்க தாத்தான்னு சொன்னேன்.
அடி பாவி.
இந்த சந்தோஷத்தை தருவது உறவு தானே. என்ன மாதிரி பிள்ளைகளுக்கு வேற என்னங்க மேடம் வேணும்? அம்மா அப்பா தாத்தா பாட்டின்னு உறவு இருந்தா போதும், உறவுகள் தான் மகிழ்ச்சி. அந்த உறவை பத்தி தான் மேடம் நான் பேச போறேன்.
Very good, very good.
உன் உழைப்பை வானளவு வை, அது உன் வாழ்க்கையின் குறிக்கோளாக மாறும். உன் முயற்சியை அலைக்கடலின் எல்லையாகவே. ஏ மனிதா, அதை அடைய என்றும் நீ ஓய்ந்து விடாதே. உண்மைதாங்க, நம்ம வாழ்க்கையில உயரணும்னா கடின உழைப்பு தான் அவசியம். அதாவது ஒரு கவிஞருடைய சிறப்பு அவருடைய கவித்திறன், ஒரு ஓவியருடைய சிறப்பு அவருடைய ஓவியத்திறன், ஒரு சிற்பியுடைய சிறப்பு அவருடைய கலைத்திறன்.
ஐந்தறிவு படைச்ச ஒரு மிருகத்துடைய சிறப்பு அதோடைய ஒற்றுமை. ஆறறிவு படிச்ச நம்மள மாதிரி மனுஷங்களுடைய சிறப்பு நம்மளுடைய பகுத்தறிவு. ஆனா நம்ம திருப்பூரோட சிறப்பே நம்ம திருப்பூர்ல இருக்க உழைப்பாளிகளும் அவங்களோட கடின உழைப்பும் தாங்க. பணம் வாழ்க்கையில முக்கியம்தான், நான் இல்லைன்னு சொல்ல. அதுக்குன்னு ஒரு இலை எடுத்து போட்டு சாப்பாட்டுக்கு பதிலா பத்தாயிரம் ரூபாவையும் குழம்புக்கு பதிலா அஞ்சாயிரம் ரூபாவையும் தண்ணிக்கு பதிலா சில்லறையும் கொடுத்தா சாப்பிட முடியுமா? முடியாது தானே. அதே மாதிரி தாங்க ஒரு உழவனுடைய உழைப்பு இருந்தா தான் சாப்பாட்டை கூட நம்ம சாப்பாடா சாப்பிட முடியும். கல்விங்கிறது அழியாத செல்வம் தான், ஒத்துக்கிறேன். படிக்காம உழைக்காம, அதாவது மூளைக்கு வேலை கொடுக்காம இருந்தா கல்வி கிடைச்சிருமா? மூளைக்கு வேலை கொடுத்தாதான் கல்வியும் கிடைக்கும். உறவுங்கிறது நம்மளுக்கு இன்னொரு கை மாதிரி. அந்த உறவும் நம்மளுக்கு வாழ்க்கைக்கு தேவைதான். ஆனா உழைப்பு இருந்தாதான் தாங்க உறவு உங்க கூட வரும். தேனி கொட்டாம தேன் எடுக்கிறதுங்கிறது எப்படி சாத்தியம் இல்லையோ அதே மாதிரிதாங்க உழைக்காம வாழ்க்கையில வெற்றிங்கிறது சாத்தியமே கிடையாது.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இதுக்கு அர்த்தம் என்ன தெரியுங்களா? நீ படி, நன்றாக படி, வாழ்க்கையில படிச்ச மாதிரி நடந்துக்கன்னு அர்த்தம். இந்த திருக்குறளுக்கு இன்னொரு சிறப்பும் இருக்குங்க. இந்த திருவள்ளுவர் இதை எ- எந்த இடத்துலையுமே துணைக்கால் இல்லாம எழுதியிருப்பாரு. அது ஏன்னு தெரியுங்களா? வாழ்க்கையில படிச்சவன் தன் யாரோட ப எதிர்பார்க்காம தன் வாழ்க்கையில சொந்த காலில் நிப்பான்னு அர்த்தங்க. உழைக்கிறவனுக்கு உழைச்சு உழைச்சு ஓடா போகதாங்க தெரியும். தான் பிள்ளைக்கு ஒரு கல்வியை சொல்லித்தர முடியாதுங்க. மேடம், இதே மாதிரி தான் நான் பிஎட் காலேஜில் இந்த வருஷம் படிக்கிறேங்க. சேரும்போது என் கல்லூரியில் நூறு மாணவர்கள் சேர்ந்துருந்தாங்க. அதில் நான் போய் கடைசி பெஞ்சில் உட்காந்தேங்க. அப்போ ஒருத்தர் முப்பது வயசு உள்ளவர் வந்தார். அப்படியே கெத்தா மு- எங்களை எல்லாம் பார்த்தாரு. இவர் தான் சார். நாங்கெல்லாம் எந்திரிச்சு குட் மார்னிங் சொல்கிறோம். வந்து எங்கள் கூட பெஞ்சில் உட்காராரு. இன்னைக்கு படிக்கிறதுக்கு கல்விக்கு வந்து வயசு இல்லை மேடம், வயசு இல்லை, அறிவு இருந்தா போதும். இவங்க சொன்னாங்க பணம் இருந்தாதான் படிக்க முடியும்னு. ஆனா அந்த காலத்திலேயே மரத்தடியில் உட்காந்து படிச்சு பட்டம் வாங்கினவங்க எத்தனை பேர் மேடம்? அரைக்க அரைக்கதான் சந்தனம் மணக்கும், சிற்பி செதுக்க செதுக்கதான் சிலை வடிக்க முடியும். கற்க கற்க தான் மேடம் கல்வி பெருகும், அறிவு பெருகும். அப்பேற்பட்ட கல்வி பத்தி தான் நான் இங்க பேச வந்திருக்கேன்.